Ange lingua gloriosi.
அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, Radio Veritas Tamil பணியக நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் புலர்ந்திருக்கின்ற புதிய ஆண்டின் பெயராலே நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, இன்று மூன்று முக்கியமான விழாக்களை நாம் கொண்டாடுகின்றோம். ஒன்று ஆங்கில புத்தாண்டு நாள், அதனுடைய தொடக்கம். இரண்டாவது அன்னை மரியாள் இறைவனுடைய தாய் என்கிற பெருவிழா. மூன்றாவதாக ஐம்பத்தி ஏழாவது உலக அமைதி நாளையும் நாம் இன்றைக்கு கடைபிடிக்க திரு அவையால் அழைக்கப்படுகின்றோம். இந்த மூன்று விழாக்களையும் பற்றி இன்றைய முதல் வாசகம் தனது ஆசியினால் மிக அழகாக சுருக்கமாக சொல்லுகின்றது. முதல் வாசகம் மூன்று ஆசிகளை நமக்கு வழங்குகின்றது. முதல் ஆசி, ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்கி உங்களை காப்பாராக என்றும், இரண்டாவது ஆசீர், ஆண்டவர் உனக்கு அருள் பொழிவாராக என்றும், மூன்றாவது ஆசீர், ஆண்டவர் தன் முகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக என்றும் மூன்று ஆசீர்களை அது வழங்குகின்றது. அதாவது உன்னை காப்பதற்கும் உன் மீது அருள் பொழிவதற்கும் உமது உம்மீது அமைதி அருள்வதற்குமான மூன்று ஆசீர்களாக அவைகள் இருக்கின்றன. இந்த மூன்று ஆசீர்களுக்கும் நாம் கொண்டாடுகின்ற அந்த மூன்று விழாக்களுக்கும் தொடர்பு இருக்கின்றது. முதலாவது விழா ஆங்கில புத்தாண்டு நாள் என்று நாம் சொன்னோம். அதனுடைய முதல் நாள் புதிய ஆண்டு புலர்ந்திருக்கின்றது. எனவே இந்த புலர்ந்திருக்கின்ற புதிய ஆண்டில் ஆண்டவர் தனது ஆசீரை பொழிந்து நம் ஒவ்வொருவரையும் காப்பதற்கான ஆசீராக அது இருக்கிறது. புதிய ஆண்டு எத்தகைய சவால்களை நமக்கு முன்னால் வைத்திருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது. கடந்த ஆண்டு பல்வேறு இழப்புகளை நாம் சந்தித்திருக்கலாம், துன்பங்களை அனுபவித்திருக்கலாம், சவால்களை எதிர்கொண்டிருக்கலாம். எனவே இந்த புதிய ஆண்டு ஒரு எண் மாறுவதனால் என்ன மாறிவிடப் போகிறது என்கிற ஏமாற்றத்தோடு நாம் இந்த புதிய ஆண்டினை அணுகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மனித வாழ்க்கையிலே பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது வாழ்க்கையினுடைய நியதியாக இருக்கின்றது. மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டும் மேம்பட்டவர்களாக வாழ்வதற்கான அழைப்பை இந்த புதிய ஆண்டு கொடுப்பதாக நாம் பார்க்க வேண்டும். அன்பிற்கினியவர்களே, புலர்ந்திருக்கின்ற புதிய ஆண்டு எத்தகைய சவால்களை முன்வைத்திருக்கிறது என்பது நமக்கு தெரியாது என்று நான் சொன்னேன். அதை யாரும் முன்கூட்டியே சொல்லிவிடவும் முடியாது. இன்றைக்கு கொரோனாவினுடைய எண்ணிக்கை மீண்டும் அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். எனவே எத்தகைய சவால்கள், ஆபத்துகள் நமது கண்முன்னே இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவருடைய ஆசி நம்மோடு கூட இருப்பதனால், நம்மை காப்பதற்கான ஆசீராக அது இருப்பதனால், எது வந்தாலும் நாம் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க முடியும் என்கிற நம்பிக்கையை இன்றைய வாசகங்களும் இறைவனுடைய ஆசீரும் நமக்கு கொடுக்கின்றது.
தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அவருடைய வாழ்க்கையிலே மிக பெரும் துன்பமான சோகமான நிகழ்வு ஒன்று நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணி அளவிலே அவருடைய ஆய்வுக்கூடத்தினுடைய ஒரு பகுதியிலே மிக பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. அதனுடைய தீயை அணைப்பதற்கு யாரும் எதுவும் செய்ய முடியவில்லை. அதை பார்த்து கொண்டிருந்த தாமஸ் ஆல்வா எடிசன் தனது இருபத்தி நான்கு வயது மகனை அழைத்து, போய் உன்னுடைய அம்மாவை அழைத்து வா, இதை போன்ற ஒரு தீ விபத்தை அவள் இதுவரைக்கும் பார்த்ததில்லை என்று அவர் சொல்லுகின்றார். தீ விபத்தை நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது, ஆனால் அதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவரது தனது கண்முன்னே அவர் கொண்டிருக்கின்றார். அவர் சொல்லுகின்றார், எனக்கு அறுபத்தி ஏழு வயதாகிறது, ஆனால் நாளை காலையிலிருந்து மீண்டும் இந்த ஆய்வுக்கூடத்தை கட்டி எழுப்புவேன் என்று அவர் சொல்லுகின்றார். எது நடந்தாலும் ஆண்டவருடைய ஆசீர் நம்மோடு கூட இருக்கிற போது அவர் நம்மை காப்பேன் என்று கொடுத்த வாக்குறுதியினுடைய அடிப்படையிலே எது நடந்தாலும் அவைகளை எதிர்கொள்வதற்கான ஆற்றலை இந்த ஆசீர் வழங்குகின்றது. புலர்ந்திருக்கின்ற புத்தாண்டு எத்தகைய சவால்களை நமது கண்முன்னே வைத்திருந்தாலும் ஆண்டவருடைய ஆசீரால் அவைகளை எதிர்கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கை நமக்கு வேண்டும். இரண்டாவது விழா அன்னை மரியாள் இறைவனுடைய தாய் என்கிற பெருவிழா. இதனுடைய கோட்பாடுகளை பற்றியெல்லாம் நான் பேச விரும்பவில்லை. எப்பொழுது இந்த திரு அவையிலே இந்த விழா கொண்டாட தொடங்கப்பட்டது என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அன்னை மரியாள் இறைவனுடைய தாய் என்கிற போது அவள் எந்த மனநிலையோடு இருந்தாள் என்பதை பற்றித்தான் நாம் இன்றைக்கு சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய தாய் என்பதனால் அன்னை மரியாள் அகந்தை கொண்டவளாகவோ மமதை பிடித்தவளாகவோ இல்லை. ஒரு மிக பெரும் உன்னத நிலையை நாம் பெற்றிருக்கிற போது இது இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஆசீர் என்று நாம் நினைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனக்கு கிடைத்திருக்கிற பதவியாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அதிகாரமாக இருக்கலாம், இவைகளெல்லாம் ஆண்டவர் என் மீது கொண்டிருக்கிற ஆசீர், எனவே நான் பேறு பெற்றவள் என்கிற அந்த மமதை என்பது நமக்கு ஏற்படக்கூடும். இறைவனுடைய தாய் என்கிற நிலையிலும் அன்னை மரியாள் மிகவும் தாழ்ச்சி உடையவளாகவே இருந்தாள் என்பதுதான் நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கின்றது. நடக்கிற அனைத்து நிகழ்ச்சிகளையும் பார்த்து அவள் தனது உள்ளத்திலே இருத்தி சிந்திக்கிறாள் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுகின்றது. அன்பிற்கினியவர்களே, நாம் நமது வாழ்க்கையிலே கடவுளுடைய அருளை பெற்றவர்களாக இருந்தால், அன்னை மரியாள் கடவுளுடைய ஒளி அவள் மீது பொழியப்பட்டு அருளை பெற்றாள் என்பதாக நாம் புரிந்து கொள்கின்றோம். இன்றைய இரண்டாவது ஆசீர் அதைத்தான் நமக்கு நினைவுறுத்துகிறது. நமது வாழ்விலும் ஆண்டவருடைய அருள் நம் மீது பொழியப்பட்டிருந்தால் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் ஏன் எனக்கு இது வழங்கப்பட்டது, என் நான் ஆண்டவருடைய பார்வையில் பேறு பெற்றவன் என்கிற மமதையை அது கொண்டு வந்து விடாமல், எது நடந்தாலும் இறைவன் என்னை தேர்ந்து கொண்டிருக்கிறார், இந்த பணியை எப்படி நாம் செய்ய முடியும் என்பதை பற்றித்தான் சிந்திக்க வேண்டும் என்பதையே அன்னை மரியாள் தனது வாழ்வின் வழியாக இன்றைய நற்செய்தியின் வழியாக நமக்கு சுட்டி காட்டுகின்றாள். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே எந்த நிலையில் நாம் இருந்தாலும் ஆண்டவருடைய அருள் பொழியப்பட்டிருக்கிற போது நாம் அவைகளை மனதில் இருத்தி எப்படி இவைகளை நான் எதிர்கொள்ள முடியும், எனக்கு கடவுள் இட்டிருக்கிற பணியை எப்படி செய்ய முடியும் என்று நாம் சிந்திக்க வேண்டும் என்பது இரண்டாவது செய்தி. மூன்றாவதாக ஐம்பத்தி ஏழாவது அமைதி தினத்தை திரு அவை நாம் அனைவரையும் கொண்டாட அழைக்கின்றது. இதற்கான மூன்றாவது ஆசிர் இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் உங்களுக்கு அமைதி அருள்வாராக என்பது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தன்னுடைய உலக அமைதி தினத்திற்கான செய்தியிலே செயற்கை நுண்ணறிவும் அமைதியும் என்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். மிக அற்புதமான செய்தி அது. இன்றைக்கு உலகத்தின் அமைதிக்கு மிக பெரும் சவாலாகவும் ஆபத்தாகவும் இருப்பது செயற்கை நுண்ணறிவு அல்லது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று நாம் சொல்கின்றோமே அது. நாம் பயன்படுத்துகின்ற இந்த திறன் பேசிகளிலே இருக்கக்கூடிய செயலிகள் எல்லாம் பெரும்பாலும் செயற்கை நுண்ணறிவு செயலிகளாகவே இருக்கின்றன. நான் பேசுகின்ற ஒரு பேச்சை நீங்கள் பதிவு செய்து அல்லது என்னுடைய குரலை பதிவு செய்து நான் பேசாத ஒரு செய்தியை கூட இன்றைக்கு நான் பேசியதாக செய்துவிட முடியும். என்னுடைய குரலை பதிவு செய்து நான் பாடாத ஒரு பாடலை பாடியதாக செய்துவிட முடியும். எனவே இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவினால் எல்லாமே சாத்தியம் என்கிற நிலையிலே உண்மைக்கும் பொய்மைக்கும் இடையே மிக பெரும் இடைவெளி வந்திருக்கிறது. எனவே இந்த சுய செயற்கை நுண்ணறிவுகளால் மிக பெரும் ஆபத்தை இந்த சமூகம் சந்திக்க காத்திருக்கிறது என்பதை திருத்தந்தை தனது செய்தியின் வழியாக சொல்லுகின்றார். எனவே இந்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி மனித வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு நாம் எப்படி முயல வேண்டும் என்பதே அவருடைய செய்தியாக இருக்கின்றது. புலர்ந்திருக்கின்ற புதிய ஆண்டில் இந்த உலகத்திலே அமைதி நிலவ வேண்டும் என்றால் முதலில் தனி மனித வாழ்விலே அமைதி என்பது நிலவ வேண்டும். எனவே அதற்கு அடிப்படையிலே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வில் பயன்படுத்துகிற திறன்பேசியினுடைய செயல்பாடுகளை குறைத்து கொண்டு பொய்மையிலே வாழ்வதற்கு பதிலாக உண்மையிலே வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் உறவுகள் கொண்டாடுகிற போது, உறவுகளிலே ஈடுபடுகிற போது நேரடியான உரையாடல்களிலும் ஒருவர் மற்றவரை நேரடியாக பார்த்து பேசுவதிலும் நாம் நம்முடைய நேரத்தை செலவிட்டால் நம்முடைய தனி மனித அமைதியை பெற்றுக்கொள்ள முடியும். தனி மனித வாழ்வில் அமைதி இருந்தால் நாம் உலகத்தினுடைய அமைதிக்காக, சமூகத்தினுடைய அமைதிக்காக நாம் செயல்பட முடியும். அதைத்தான் இன்றைக்கு உலக அமைதி தினத்தை நாம் கொண்டாட அழைக்கப்படுகின்ற போது நாம் எப்படி இந்த அமைதியை நிலைநாட்ட முடியும் என்று சிந்திக்கலாம். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, புதிய ஆண்டு என்பது ஒரு காகிதம் போல, வெள்ளை காகிதம் போல, அது எதை வேண்டுமானாலும் அதோடு சேர்த்து கொண்டு வரலாம். புள்ளிகளோடு அந்த காகிதம் நமது கையில் கிடைத்தால் அவைகளிலே கோலம் போடுங்கள். எண்களோடு கிடைத்தால் அதிலே கணிதம் எழுதுங்கள். வார்த்தைகள் வந்தால் அவைகளிலே கவிதைகள் எழுதுங்கள், கட்டுரைகள் எழுதுங்கள். கோடுகளோடு வந்தால் படம் வரையுங்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய ஆசி உங்கள் மீது இருந்து உங்களை காக்கிறது. ஆண்டவர் உங்கள் மீது அவரது அருளை பொழிந்திருக்கின்றார். ஆண்டவர் அவரது முகத்தை உங்கள் பக்கம் திருப்பி உங்களுக்கு அமைதி அருளியிருக்கிறார். இந்த ஆசீரோடு புதிய ஆண்டிலே இறைவனுடைய பணியாளர்களாக நாம் வாழ்வோம். இறைவனுடைய ஆசீர் உங்களோடு என்றும் இருப்பதாக.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.